வணக்க நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விதமாக பேசிட்டு வராங்க. நண்பர்களே, அது முற்றிலும் தவறு. தற்போது வரை, அதாவது இன்றைக்கி வந்து பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நிலவரப்படி எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வேக்கன்சிஸ் மட்டுமே வேக்கன்சிஸ் மட்டுமே சரிங்களா? இன்க்ளூடிங் பேக்லாக் வேக்கன்சி உட்பட எண்பது வேக்கன்சி இருக்குது. இதெல்லாம் சேர்த்து நமக்கு இப்போது கொடுத்துக்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வேக்கன்சிஸு. மேற்கொண்டு அதை எப்படி பிரித்து தராங்கன்னு பாருங்கள், நம்ம ஷோ பண்ணுறோம். நண்பர்கள் நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. இதுதான் இப்போ கரண்ட்டில் இருக்கிற வேக்கன்சிஸ். இந்த நோட்டிஃபிகேஷன் டேட்லாம் சொல்கிறாங்க. அடுத்து சப்ஜெக்ட் வைஸாக பாருங்கள், பேக்லாக் வேக்கன்சி சொல்கிறாங்க சப்ஜெக்ட் வைஸாக. மொத்தம் பதினாலு சப்ஜெக்ட் இருக்கு இல்லைங்களா, அதுக்காக பேக்லாக் வேக்கன்சி. இது கேட்டகிரி ஒன்று, கேட்டகிரி ரெண்டு. இதை நம்ம வந்து முன்னாடியே வீடியோ போட்டிருப்போம், சரிங்களா? ஸோ நீங்கள் பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். அதுக்கு என்னென்ன சப்ஜெக்டில் எவ்வளோ இடஒதுக்கீடுன்னு சொல்லி இதை நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. பிசியில் பாருங்கள், அப்படியே பிசி, பிசிஎம்மு, அடுத்து கம்யூனியல் ட்ரன்னு, சரிங்களா? அதில் பார்த்துங்க எம்பிசி டிஎன்சி எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாங்க. கேட்டகிரி ஒன்று எம்பிசியில் டிஎன்சியில் கேட்டகிரி ஒன்று. அதே மாதிரி category two, category three, category four எவ்வளோ காலி பணியிடங்கள்னு பாருங்கள். டோட்டலில் சொல்கிறாங்க பாருங்கள். எஸ்சியில் கூட சொல்கிறாங்க பாருங்கள். எஸ்சியில் கேட்டகிரி ஒன்று, இதை கூட போஸ்டிங் வந்து காமிக்கிறாங்க. நண்பர்களே, எஸ்டியில் பாருங்கள், ஒரு வேக்கன்சி காமிக்கிறாங்க. மொத்தம் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டு வேக்கன்சிஸ் வந்து சொல்கிறாங்க. அடுத்து ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் பேக்லாக் வேக்கன்சி ரெண்டு, அதை ஷோ பண்ணுறாங்க. இல்லை ஃபிசிக்ஸு பாட்டனி ரெண்டு வேக்கன்சின்னு சொல்கிறாங்க வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில்.
அடுத்து டீட்டெயில்ஸ் ஆஃப் கரண்ட் வேக்கன்சிஸ், இதுதாங்க சரியான வேக்கன்சிஸ், சரிங்களா? இப்போது தற்போது வரை உள்ள வேக்கன்சி இது வந்து சொல்கிறாங்க. மொத்தம் பதினாலு subject: Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, economics, commerce, political science, computer instructor grade ஒன்று, ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேடு ஒன்று. டோட்டல் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இது வந்து டைரக்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன், சரிங்களா? வேக்கன்சிஸ் வந்து இவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து எம்பிசியில் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ எம்பிசி டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேக்கன்சின்னு சொல்கிறாங்க. அடுத்து வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில், ஆதி திராவிட வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேக்கன்சின்னு சொல்கிறாங்க. அதில் பாருங்கள், எண்பத்தி ஒரு வேக்கன்சிஸ் வந்து காமிக்கிறாங்க. ட்ரைபல் வெல்ஃபேரில், அதான் எஸ்டியில் வந்து பார்த்தோம்னா முப்பத்தி ஒரு வேக்கன்சிஸ் வந்து டோட்டலில் காமிக்கிறாங்க. சென்னை கார்ப்பரேஷன் இதுக்கெலாம் வந்து தனித்தனியாக காலி பணியிடங்கள் இடஒதுக்கீடு இருக்குது, அதை நாற்பத்தி மூணு காமிக்கிறாங்க. கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் பதினாறு வேக்கன்சிஸ் காமிக்கிறாங்க. மதுரை கார்ப்பரேஷன் நாலு வேக்கன்சி காமிக்கிறாங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு வெல்ஃபேரில் ஒரு ஆறு வேக்கன்சி வந்து காமிக்கிறாங்க. அதில் வந்து கேட்டகரிலாம் இருக்குது. ஹியரிங் இம்பேக்ட் ஒரு எட்டு வேக்கன்சி காமிக்கிறாங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வேக்கன்சிஸ் வந்து இதில் சொல்கிறாங்க, சரிங்களா? அது சப்ஜெக்ட் வைஸாக இரநூத்தி பத்து, நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இரநூத்தி இருபத்தி நாலு, இரநூத்தி இருபத்தஞ்சி, இரநூத்தி பதினொன்று, நூற்றி நாற்பது, நூற்றி இருபது, எண்பத்தஞ்சு, பதினாலு, நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, நூற்றி ஐம்பத்தி நாலு, எட்டு, ஐம்பத்தி ஆறு, நூற்றி அறுபத்தி நூற்றி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டோட்டல் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து காமிக்கிறாங்க நண்பர்களே. நீங்கள் பிடிஎஃப் வேணுன்னா நீங்கள் டேரெக்டாகவே trb வெப்சைட்டில் போனீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நோட்டிஃபிகேஷனில் கீழே எவ்வளோ வேக்கன்சி, கரண்ட் வேக்கன்சி எவ்வளோ, பேக்லாக் வேக்கன்சி எவ்வளோ, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வேக்கன்சிஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து காமிப்பாங்க. நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். ஸ்கூல் எஜுகேஷனில் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, கம்யூனல் ட்ரென்னு கம்யூனல் டர்னில் எவ்வளோ எவ்வளோ என்னென்ன சப்ஜெக்ட்டுன்னு சொல்லி வேக்கன்சிஸ் வந்து ஷோ பண்ணுறாங்க.
நீங்கள் இதுதான் உண்மை, சரிங்களா? இதில் இருக்கிற வேக்கன்சிஸ் தான் உண்மையான வேக்கன்சிஸ். மற்றபடி வந்து ரெண்டாயிரம் இன்க்ரீஸ் ஆகுது, ஆயிரம் இன்க்ரீஸ் ஆகுறதுலாம் வே இல்லைங்க, இதெல்லாம் பொய், ஃபேக்கு. தற்போது வரை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான வேக்கன்சிஸ் வந்து இன்றைக்கி நிலவரப்படி, இன்றைக்கி டேட்டு வந்து பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, இன்றைக்கி நிலவரப்படி exam வந்து இந்த வேக்கன்சிஸுக்கு மட்டும்தான் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கூடவோ குறையவோ இல்லை நண்பர்களே, இந்த வேக்கன்சிஸ் மட்டும்தான். மேபி ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அந்தந்த சப்ஜெக்ட் வைஸாக அவங்க வந்து நோட்டிஃபிகேஷனில் விடுவாங்க, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? மற்றபடி வந்து யூடியூபர்ஸு சோஷியல் மீடியாவெலாம் வந்து காலி பணியிடங்கள் அதிகரிப்பு, காலி பணியிடங்கள் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு, அவ்வளோ அதிகரிச்சு எல்லாம் சொல்கிறதெல்லாம் முற்றிலும் ஒரு பொய்யான தகவல் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். கிராண்ட் டோட்டல் பாருங்கள், சப்ஜெக்ட் வைஸாக கிராண்ட் டோட்டல் வந்து சொல்கிறாங்க ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. அதுக்கு அதுக்கு பிரிச்சிருக்கிறாங்க. ஆனால் டோட்டலாக வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வேக்கன்சிஸ், சரிங்களா? எல்லாம் சேர்த்து இதுதான் வந்து உண்மையான கரெக்டான வேக்கன்சிஸுக்கு exam நடத்தப்பட்டது. exam ரிசல்ட்டு இதுக்கு தான், இந்த வேக்கன்சிஸ்க்கு மட்டும்தான் வெளியிடுவாங்க நண்பர்களே. மற்றபடி வந்து புதிதாக ஆயிரம் சேர்ந்துருக்கு, ரெண்டாயிரம் சேர்ந்துருக்குலாம் வந்து ரிசல்ட்லாம் தனித்தனியெல்லாம் விட மாட்டாங்க என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் அந்த எட்டு பர்சன்ட் அவங்களுக்கு உள்ளே இருக்கிறாங்க இல்லையா போஸ்டிங்கில், அவங்களுக்கு இடஒதுக்கீடு என்னென்ன சப்ஜெக்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. சரி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நண்பர்களே. இது மட்டும்தான் உண்மையான காலி பணியிடங்களின் எண்ணிக்கை என்பதை இந்த பதிவு மூலியமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அடுத்து ஒரு trb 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 அப்டேட்டில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு போகிறதெல்லாம் முக்கியமான வீடியோக்கள், சரிங்களா? ஒன்றும் ஃபேக்கான வீடியோ இல்லை. அதால் தைரியமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உண்மையாக இருக்கிற விஷயத்தை தான் நாங்கள் பேசுவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி நன்றி நன்றி. வணக்கம். Thank you.